மீளவே முடியாத துயரத்தில் இருந்து கூட மீண்டு வர முடியும். வாராகி அம்மனை இப்படி வழிபாடு செய்தால் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ நாம் செய்த கர்ம வினைகளால் சில சமயங்களில் மீள முடியாத கஷ்டங்களில் சிக்கிக் கொள்கின்றோம். கஷ்டம் வந்துவிட்டது, சமாளிக்கவே முடியாத சூழ்நிலை, என்ன செய்வது? எப்படியாவது இந்த பிரச்சனையில் இருந்து மீண்டு வெளியே வந்துவிட வேண்டும் என்ற எண்ணம் நமக்கு இருக்கும். இப்படிப்பட்ட இக்கட்டான துயரமான சமயத்தில் வாராகி அம்மனை எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை பற்றி பார்ப்போம். உங்கள் வீட்டு பூஜை அறையில் வாராகி அம்மன் படம் இருந்தால் அல்லது ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து அந்த தீப ஒளியில் வாராகி அம்மனை மனதார நினைத்து கொண்டு பிச்சிப்பூ அல்லது செம்பருத்தி பூக்களை வாங்கிக் கொண்டு வாராகி அம்மனுக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். அதாவது வாராகி படம் அல்லது அந்த தீபத்திற்கு இந்த மந்திரம் சொல்லி நூற்றி எட்டு முறை அர்ச்சனை செய்யுங்கள். வராகி அம்மனுக்கு கல்கண்டு அல்லது சுத்தமான தேன் நெய்வேத்தியமாக வையுங்கள். மந்திரம் ஓம் ஐம் கிரவம் சாம் வாரகியே நமக. செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை இந்த பூஜை செய்ய நல்ல பலனை தரும். கட்டாயமாக உங்களுக்கு இருக்கும் கஷ்டத்தை அந்த வாராகி அம்மன் ஏற்றுக்கொள்வார். மனபாரம் குறையும். தீராத துயரத்திலிருந்து மீண்டு விரைவாகவே இயல்பான வாழ்க்கைக்கு திரும்புவீர்கள்.